வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் முள்ளங்கியில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். முள்ளங்கியில் ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து, பொட்டாசியம் போன்ற உடலுக்கு அத்தியாவசியமான பல ஊட்டச்சத்துக்கள் காணப்படுகிறது. இதை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துட்டு வரும்போது உடல் எடை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறையும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கப்படும். ஸோ இது போல் பல நன்மைகளை நம்மளால் பெற முடியும். முள்ளங்கியில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களால் கிடைக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியது முள்ளங்கி. முள்ளங்கியில் அதிக அளவு விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து இருக்குது. இது நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்துகிறது. முள்ளங்கியை நம்மளுடைய உணவுகளில் சேர்த்துட்டு இருக்கும்போது சளி, இருமல் போன்ற பல உடல்நல பிரச்சனைகளை நம்ம தடுக்கலாம். முள்ளங்கி வந்து ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலிடமிருந்து நம்மளுடைய உடலை பாதுகாக்கிறது மற்றும் இளம் வயதிலிருந்தே ஏற்படக்கூடிய வயது முதிர்வையும் நமக்கு முள்ளங்கி வந்து தடுக்கும். ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம்னா அந்த விட்டமின் சி சத்து குறைபாடு நமக்கு எதுவுமே இருக்காது. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கப்படும். சருமமும் நமக்கு வந்து ஆரோக்கியமாக இருக்கும். தோள்களில் வந்து சுருக்கமும் ஏற்படாது. ஏன்னா உயிர் சத்து கிடைக்கும் போது கோலோஜன் உற்பத்தி தோள்களில் வந்து பெருக்கப்படுவதால் சருமம் எந்த விதமான தொற்றும் இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கும். மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சருமம், சாஃப்ட் அண்ட் ஷைனிங் ஃபேஸ் கிடைக்கும். விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து கிடைக்கிறதால நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்தப்படும் போது நமக்கு இருக்கக்கூடிய சாதாரண நோய்களான காய்ச்சல், சளி, இருமல், தலைவலி போன்ற பிரச்சனைகள்லாம் குணப்படுத்தப்படும். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவ கால தொற்று நோய்கள் எதுவுமே நமக்கு வராது முள்ளங்கி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா. செரிமானத்திற்கு ரொம்ப ரொம்ப நல்லது முள்ளங்கி. ஸோ நமக்கு செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு முதன்மை காரணம் என்ன அப்படின்னா நீர் சத்தும் நார் சத்தும் குறைவாக நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு தான் அர்த்தம். அதுதான். அதை தவிர்த்துட்டு நம்ம அந்த மாவுச்சத்து அதெல்லாமே அதிகமாக எடுத்துக்கொள்ளும் போது மலச்சிக்கல் பிரச்சனைலாம் நமக்கு ஏற்படும். ஸோ குறிப்பாக அது செரிமானத்திற்கு நல்லது கிடையாது. நீங்கள் முள்ளங்கி எடுத்துக்கோங்க. முள்ளங்கியில் நிறைந்திருக்கக்கூடிய ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்து, நீர் சத்து, இது ரெண்டுமே செரிமான மண்டலத்திற்கு மிகவும் நல்லது. இது செரிமான செயல்முறையை வந்து மேம்படுத்துறதுக்கும் மலத்தை வந்து எளிதாகவே நமக்கு வந்து வெளியே கொண்டு வந்துடும். இதன் மூலம் உடல் பருமன், வாயு, குமட்டல் போன்ற பல பிரச்சனைகளை நம்ம வந்து தடுக்கலாம். ஸோ குறிப்பாக வந்து குறிப்பாக வந்து நீங்கள் உணவுகளை சாப்பிடுவீங்க, முள்ளங்கி அந்த உணவுகளை செரிமானம் செய்ய வைக்கும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டதுக்கப்புறம் மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் குடல்களில் தங்காமல் இயல்பான அளவில் சீரற்ற குடல் இயக்கம் போன்ற எந்த பிரச்சனையும் இல்லாமல், மலச்சிக்கல் போன்ற பிரச்சனையெல்லாம் எதுவும் இல்லாமல் உங்களுக்கு மலம் எளிமையாகவே வெளியேற்றப்படும். ஸோ அதனால் நீங்கள் வந்து அதன் மூலமாக ஏற்படக்கூடிய வயிற்று வலி, வயிற்று பொருமல், வாயு பிரச்சனை, வயிற்றுப்போக்கு போன்ற எந்த பிரச்சனையும் இல்லாமல் செரிமான மண்டலம் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்கிறதுக்கு நார்சத்து நிறைந்திருக்கக்கூடிய முள்ளங்கி எடுத்துக்கலாம். புற்றுநோயை தடுக்கக்கூடியது முள்ளங்கி. முள்ளங்கியில் புற்றுநோயை எதிர்க்கக்கூடிய பண்புகள் இருக்குது. இதில் இருக்கக்கூடிய சேர்மங்கள் புற்றுநோய் மற்றும் அதனுடைய அந்த கட்டிகளினுடைய வளர்ச்சியை தடுக்குது. ஸோ முள்ளங்கியை வந்து தினசரி நம்மளுடைய உணவுகளை சேர்த்துட்டு இருக்கும்போது ஒரு சில புற்றுநோய்கள் வருவதற்கான வாய்ப்பை வந்து நம்ம குறைக்கலாம். அதாவது ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய புற்றுநோய் செல் பரவல் பரவாமல் அதிலிருந்து விலக்கு பெறுவதற்கும், ஸோ புற்றுநோய் நமக்கு இருக்குது அப்படின்னா அது கூட ட்ரீட்மெண்ட்ஸ் கூடவே நம்ம முள்ளங்கியெல்லாம் நம்மளுடைய உணவுகளை சேர்த்துட்டு இருக்கோம்னா அந்த செல் பரவல் வந்து நமக்கு மீண்டும் பரவாமல் தடுக்கப்பட்டு அந்த பரவிடக்கூடிய புற்றுநோய் செல்களையும் நம்ம வந்து வெளியேற்றிக்கலாம்.
நம் உடலை எப்போதுமே நீரேற்றமாக இந்த கோடை காலத்தில் வைத்துக் கொள்வதற்கு முள்ளங்கி எடுத்துக்கலாம். ஏன்னா முள்ளங்கியில் நிறைந்திருக்கக்கூடிய நீர் சத்து நம்மை நாள் முழுவதுமாகவே நீரேற்றமாக வைத்துக் கொள்வதற்கு உதவிகரமாக இருக்கும். இதனால் உடல்களில் வந்து வறட்சி ஏற்படாது. நம்ம ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக, புத்துணர்ச்சியாக, சுறுசுறுப்பாக செயல்படுவோம். முள்ளங்கியை வந்து நம்ம சேலட் வடிவிலும் எடுத்துக்கொள்ளலாம். முள்ளங்கியை சாப்பிடும்போது நீங்கள் நாள் முழுவதுமாகவே சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. ஏன்னா நம்மளுடைய உடல் சுறுசுறுப்பாக இயங்கணும் அப்படின்னா நம்மளுடைய உடலில் வறட்சி இருக்கக்கூடாது. நீர் சத்து நமக்கு வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ இந்த கோடை காலங்களில் பழங்கள், காய்கறிகள், நீர் சத்து மிகுந்த உணவுப் பொருட்களை எடுத்துக்கணும். முள்ளங்கியும் வந்து பார்த்தோம் அப்படின்னா நீர் சத்து கொண்டிருக்கக்கூடியது அப்படின்றதுக்காக இதை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நீர் சத்து பற்றாக்குறையை போக்கி கண்களில் வறட்சி ஏற்பட செய்யாது. உடல்களில் இந்த கொப்புளங்கள், சருமம் சார்ந்த பிரச்சனைகள் எதையுமே உங்களுக்கு வந்து ஏற்பட செய்யாது. உடலை ஆரோக்கியமாக வைக்கும். ரத்தத்தை சுத்திகரிக்கிறதுக்கு முள்ளங்கி உதவிகரமாக இருக்கும். வயிறு மற்றும் கல்லீரலினுடைய ஆரோக்கியத்தை வந்து பராமரிக்கிறதுக்கு உடலில் இருக்கக்கூடிய நச்சுக்களை நம்ம வெளியேற்றணும். ஸோ அதுக்கு வந்து முள்ளங்கி போன்ற காய்கறிகள் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இது ரத்தத்தில் ஆக்சிஜன் விநியோகத்தை அதிகரித்து உடலில் இருக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேற்றுவதற்கு உதவிகரமாக இருக்கும். அதனால் ரத்தத்தில் வந்து ஆக்சிஜனுடைய அளவை அதிகப்படுத்தினோம் அப்படின்னாலே அது என்ன பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய அனைத்து பாங்களுக்கும் ஆக்சிஜன் கடத்தி செல்லும். குறிப்பாக நம்ம சுறுசுறுப்பாக செயல்பட ஆரம்பிப்போம். நம்மளுடைய கல்லீரல் பகுதியில் தேங்கியிருக்கக்கூடிய கழிவுகள் இது எல்லாத்தையுமே நமக்கு வந்து வெளியேற்றி கொள்வதற்கு நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய முள்ளங்கி உதவிகரமாக இருக்கிறதால கல்லீரலினுடைய செல்கள் புதுப்பிக்கப்படும். ரத்தங்களில் எந்த விதமான கிருமியும் இருக்காது. ரத்தம் தொடர்பான பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் நம்ம நலமோடு இருக்கலாம். எடை இழப்புக்கு உதவிகரமாக இருக்கும் முள்ளங்கி. ஸோ நம்மளெல்லாம் உடல் எடை வந்து நம்ம குறைக்கணும் அப்படின்னாலே அளவுக்கு அதிகமான அதிக கலோரிகள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை முதல்ல சாப்பிட்றதை நிறுத்தணும். அதை நிறுத்தணும் அப்படின்னா நம்ம குறைந்த கலோரிகள் இருக்கக்கூடிய ஆனால் அதே சமயம் ஊட்டச்சத்து கொடுத்து நம்மளுடைய பசியை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய உணவுகளை எடுத்துக்கணும். அப்படிப்பட்ட ஒரு உணவு தான் முள்ளங்கி. ஸோ முள்ளங்கி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா பசி உங்களுக்கு கண்ட்ரோல் ஆகும். இதன் மூலமாக அதிகமாக சாப்பிட்டு உடல் எடை அதிகமாகிட்டே போகக்கூடிய அந்த ப்ராசஸை ஸ்டாப் பண்ணிக்கலாம். முள்ளங்கியில் இருக்கக்கூடிய நீர் சத்தும் நார் சத்தும் உடலில் தேங்கியிருக்கக்கூடிய அதீத கொழுப்புகளை கரைத்து உங்களுக்கு எனர்ஜியாக மாற்றி கொடுக்குறோம். உங்களுக்கு ஆற்றலாக மாற்றி கொடுத்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய உடல் எடையை நீங்கள் ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கு முள்ளங்கி எடுத்துக்கலாம். தொடர்ந்து முள்ளங்கி எடுத்துக்கொண்டு நன்மைகளை பெற்று நலமோடு வாழுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்கள்.